வணக்கம், மேட்டூர் மீனவன். இன்று உலக பொறியாளர் தினம். அந்த உலக பொறியாளர் தினத்துக்கு அனைவருக்கும் உலக பொறியாளர் தின வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களுடன் உங்களுடன் ஒரு அருமையான காணொளி பாருங்கள். இவர்கள் எந்த காலேஜுக்கும் போகல, எந்த பட்டமும் வாங்கலை, ஒரு நாள் கூட இவங்க எந்த ஒரு கல்வியறிவும் இல்லாமல் இருக்காங்கன்னு நாம் நினைக்கும்போது நம்ம ரொம்ப பெருமைப்படணும். எல்லாரும் சொல்லுவாங்க எறும்பை போல் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை பாருங்கள், நீ நேர்லேயே பாருங்கள். அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் தலைமையிலேயே யானை மேலேயும் கல்லுங்களை வச்சு பெரிய பெரிய கோயில்களை கட்டுனாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்கே பாருங்கள், இவங்க எதை பண்ணாங்க. யாரும் வேலைக்கு இல்லை, ஒரு சாரம் போட தேவையில்ல, ஒரு கயிறு போட்டு கட்ட தேவையில்ல, ஒரு லேடர் வைக்க தேவையில்ல, சேஃப்டி ஷூ போட தேவையில்ல, ஹெல்மெட்டு போட தேவையில்ல, க்ளவுஸ் போட தேவையில்ல, காகிள்ஸ் போட தேவையில்ல. இப்படி எந்த ஒரு பாதுகாப்புமின்றி எவ்வளோ உயரமான ஒரு இடத்த கட்டியிருக்காங்க பாருங்கள். மிகவும் ஒரு நேர்த்தியாக ஒவ்வொருத்தராக கொண்டு போகிறாங்க பாருங்கள், அழகழகா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யாருக்குமே இந்த வீடியோ பிடிக்காமலாம் போகாது, அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பாருங்கள், அப்பா எத்த பெரிய பாறை. ஏன்னா நமக்கு அது சின்ன கல், ஆனால் எறும்புக்கு அது பயங்கரமான பாறை. பாருங்கதா, அப்பா ஒரு தூக்கிட்டு போகிறாரு பாருங்க, ஒருத்தர் மேலே தூக்கிட்டு. அப்பா நகர்த்த முடியல அந்த கல்லை. பாருங்கள், பயங்கரமான வெயிட் இருக்கும் போல். மேலே ரொம்ப ஹைட்டாக செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோவில் பார்க்கறது உங்களுக்கு தெரில. பாருங்க, இதை ரொம்ப ஹைட்டாக செஞ்சுருக்காங்க. இதை இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக. அது வேறு இடம், அது அவங்க வீடு வேறு, இந்த வீடு வேறு. இப்படி காலையில் நாம் இன்னும் நான் வீடியோ போட்டுகிட்டு இருக்கிறேன், வேலை விட்டு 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 வேலைக்கு போகாமல் இன்னும். ஆனால் இவங்க பாரு, காலையிலே நேரமாக வேலையை ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கதா, உள்ளுக்குள்ளேருந்து வராங்க பாருங்கள். பெரிய பெரிய பாறையாக தூக்கிட்டு வராங்க பாருங்கதா. சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. இன்னொரு இடத்த காட்டுறேன் பாருங்க, இன்னும் இருக்குது. வாவ், அருமையாக செய்கிறாங்க பாருங்கள். இதுக்கு எந்த தொழில்நுட்பமும் தேவையில்லை. பாருங்கதா, எப்படி சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மனிதர்கள்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லாத மனிதர்கள் இன்னமும் பாரு, ஒரு சிலர் வீட்டில் படுத்து தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இடத்த விட எந்திரிச்சிக்க மாட்டாங்க, பெட் எடுத்துருக்க மாட்டாங்க, டீ குடிச்சிருக்க மாட்டாங்க. இவ்வளோ வேலை போயிட்டு இவங்க பாரு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி இருக்கிற ஒரு இடத்துல இங்கே ஒரு சோம்பேறி ஒருத்தன் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான், அவனை காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒரு சின்ன எறும்பு கூட இப்படி படுத்து தூங்கி இப்படி நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்காது. ஏய், இவங்கெல்லாம் அறிவு இல்லை, இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியா? படுக்கிறத எந்திரிச்சிக்கிற இப்படியே படுத்துக்கிட்டு இருந்தா சின்ன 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 எறும்புங்கள்லாம் வந்துட்டு எப்படி சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. நீ இப்படி சோன்னு படுத்துக்கிட்டா இப்படி சொல்லி பார்க்கலாம். உன்னதான், ஏய் உன்னதான், அதா என்னமோ பேசுங்க, எனக்கு என்ன போகுது, எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்குது. பிடிக்கிருந்த.